குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அபிராமி அந்தாதி, அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதி. எங்கள் வீட்டில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை புக் இருக்குது. அபிராமி அந்தாதின்னா ரொம்ப பிடிக்கும். நம்ம டிவியில் கூட போடுவாங்க, வாரத்தில் ஒரு நாள் போடுவாங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும், நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஒன்று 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 அப்படியே கற்கண்டு மாதிரி இருக்கும் அந்தனுடைய பாட்டு. அபிராமி அந்தாதி பாருங்க, அபிராமி அந்தாதி. எங்கள் வீட்டில் மட்டும் ஒரு அஞ்சு புக்குக்கு மேலே இருக்குது. உள்ளே கூட இன்னும் ரெண்டு பேரும் இருக்குது. அது மட்டும் அவ்வளோ அப்படியே தேன் மாதிரி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அபிராமி அந்தாதி நீங்கள் டிவிலேயே போடுறாங்க, நீங்கள் வந்து கேட்டு பாருங்கள். அப்படியே அவ்வளவு ஒரு சிறப்பாக இருக்கும் அபிராமி அந்தாதி. நம்ம என்ன சொல்ல, அபிராமி அந்தாதியை பற்றிலாம் வார்த்தையே நமக்கு வந்து ஆயுள் கூடும். ஒவ்வொன்று பாட்டுக்குமே ஒரு ஒன்று இது பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ம் ஓ நமக்கு வந்து ஆயுள் ஆயுள் கூடும். ம் ஆயுள் கூடும், வீட்டில் செல்வ செழிப்பு உண்டாகும், சண்டை சச்சரவு, இழந்த செல்வங்கள், காடு வீடு பேரு அத்தனையும் அம்மா கொடுத்துருவாங்க. அபிராமி பட்டருக்கு வந்து நான் நாம் அதனால தான் திருக்கடவூர் அபிராமியை வந்து அங்கே போய் அறுபதாம் கல்யாணம் செய்கிறது வந்து அதனால் அதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் உங்களுக்கே எல்லாம் தெரியும். நம்மளோட ஆயுள் அதிகரிக்க நமது எல்லா பிரச்சனையும் தீருங்க ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் நீங்கள் இந்த அபிராமி அந்தாதி ஸ்லோகத்தை ஒன்று படித்தாலே போதும், அவ்வளவு ஒரு மகிமை வாய்ந்த ஒரு அபிராமி அந்தாதி. இது நல்லா சீராக வைக்க முடியல, வழுக்கிட்டு வழுக்கிட்டு போகுது. அப்படியே ஒவ்வொன்றும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே தேன் மாதிரி கற்கண்டு மாதிரி இருக்கும். நம்ம ஒரு டெய்லியுமே நீங்கள் கேட்டிங்கன்னா போதும், தீராத வியாதிகள் தீர. மணியே மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் அணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருவிருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே. தீராத வியாதிகள் தீர இது. அதற்கு பிறகு நல்லா பெரிய எழுத்தில் நல்லா கொட்டை கொட்டையாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குது. அதாவது தெரியாதவங்களுக்கு கூட படிக்கிறதுக்கு அந்த இது இருக்குது. அதற்கு பின்னே நினைத்த காரியம் இடையூறின்றி ஈடேற ஈ ஈடேற. அப்புறம் ஏன் வந்து சொல்வன்மையும் இதுவும் சேர்வதற்கு. அதற்கு பிறகு ஒவ்வொன்றும் அப்படியே கற்கண்டு மாதிரி இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். சத்தியமாக நீங்கள் இதை வந்து டெய்லியுமே கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட பிறந்த பிறவியினோட பயனே அதுதான். நமக்கு அவ்வளவு ஒரு அழகு, அவ்வளவு ஒரு தேன் கற்கண்டு. நயனங்கள் மூன்றுடை நாதனும் வேதமும் நாரணனும் அயனும் பரவும் அபிராமவல்லி அடியினை பயனென்று கொண்டவர் பாவையர் ஆடவும் பாடவும் பொன் சயனம் பொருந்து தமனிக் காவினில் தங்குவாரே. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை புவியடங்க அங்குச பாசங்குசமும் கரும்பு கரும்பும் அங்கையிற் சேர்த்தாள் சேர்த்தாளை முக்கண்ணியே தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. அபிராமி அம்மை பதிகம். தூய தமிழ் பாமாலை சூட்டுதற்கு மும்மதன் மும்மதனால் வா வாயை கரன்றால் வழுத்தவாம் நேயர் நிதம் என்னும் புகழ்கடவூர் எங்கள் அபிராம அபிராமவல்லி நண்ணும் பொற்பாதத்தின் நன்கு. களையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழிபில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தா தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளுமொரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாழி அறுதியிலும் மாயனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. அப்படியே தேன் மாதிரி இருக்குதுங்க, கற்கண்டு மாதிரி. காரலக காரலக பந்தியும் பந்தியின் அலங்கலும் கரிய புருவம் சிலைகளும் கர்ண குண் கர்ண குண்டலமும் மதிமுகமும் கண் மதிமுகம் மண்டலம் நுதற் கத் கஸ்தூரி பொட்டுமிட்டு கூரனின் தி கூரனின் திடுவிழியும் அமித மொ அமுத மொழியுஞ் சிறிய கொவ்வையின் கனியதரமும் குமிழனைய நாசியும் முத்த நிகர் தந்தமும் கோடு கோடு சூடான கோடு சோடான களமும் வாரனின் திருமாந்த வனமுலையும் மேகலையும் மணிநூ புறப்பாதமும் மணிமூ மணிநூ நூற்புறப்பாதமும் வந்தெனது முன்னின்று மந்தகாசமுமாக வல்வினையை மாற்றுவாயே.
அப்படி சொல்ல வார்த்தை இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆரமணி லானி ஆரமணிவானிலுறை தாரகைகள் போல நிறை ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. மகரவார் குழல்மேல் ம அடர்ந்து குமிழ் மீதினில் மறைந்து வாளை துறந்து மைக்கயலை வேண்டி நின் நின் செங்கமல விழியருள் வரம் பெற்றோர்கள் வரம் பெற்றோர்களன்றோ. செகமுழுதும் ஒற்றை தனிக்குடை கவித்து மேற் சிங்காதனத்தி லுற்றுச் செங்கோலும் மனுநீதி முறையையும் பெற்றுமிகு திகழு திகி திகிரியுல காண்டு பின்பு புதர்முகத்து ஐராவதமா ஐராவத வாக வதபாகராகி நிறை புத்தேளிர் வந்து போற்றிப் போக தேவேந்திரன் எனப் புகழ விண்ணில் புலோமிசையொடுஞ் புலோமிசையோடு எஞ்சுகிப்பர் அகர முதல வாகிவளர் ஆனந்த ரூபியே. ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணியே அருள்வாமி அபிராமியே. மறிகடல்கள் ஏழையுந் திகிரி இடு நான்கையும் மாதிரல் கழியெட்டட கரியெட்டையும் மானகம் மாநாகம் ஆனதையும் மாமேரு என்பதையும் மாகூர்மம் ஆனதையுமோர் ஓர் பொறியரவு பொறியரவு தாங்கி வருபுவனமீ ரேழையும் புத்தேளிர் கூட்டந்தையும் பூம பூமகளை யுந்திகிரி மாயவனையும் அரையிற் புலியாடை உடையானையும் முறைமுறைக ளாயின்ற முதியவர்களைப் ப பழமை முறைகள் தெரியாத நின்னை மூவுலகி மூவுலகி லுள்ளவர்கள் வாலையென் றறியாமல் மொழிகின்ற தேது சொல்வாய் அறிவு நிறை விழுமியர்தம் ஆனந்த வாரியே. ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணியே அருள்வாமி அபிராமியே. லே வந்து லேட்டாகிடுச்சுங்கிறது ப்ளஸ் இங்கே பாருங்கள், இலை, புஷ்பம், பழம், தண்ணீர் இவை எவையேனும் யார் பக்தியுடன் சமர்ப்பிக்கின்றார்களோ அதில் நான் திருப்தி அடைகின்றேன். நேர்மையற்ற பக்தியை நான் ஏற்பதில்லை. கீதை கீதையில் இப்படி சொல்லியிருக்கேங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவு அப்படியே கற்கண்டு மாதிரி இனிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் தயவு டிவியில் போடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அதை கேளுங்க. அவ்வளோ ஒரு நல்லா இருக்கும்.
இவருங்க தோத்திரம் செய்து தொழுது மின் போலும் நின் தோற்றம் ஒரு மாத்திரை போதும் மனத்தில் வையாதவர் வன்மை குலம் கோத்திரம் கல்வி குணம் குன்றி நாளும் குடில்கள் குடில்கள் தோறும் பாத்திரம் கொண்டு பழி குழலா நிற்பர் பாரெங்குமே. பகைவர்கள் பகைவர்கள் அழிய வீடு நிலம் வாசல் போன்ற செல்வங்கள் பெருக. பாரும் புனலும் கனலும் வெங்காலும் படர் விசும்பும் ஊரும் முருகும் சுவையொளி ஊறு ஒளி ஒன்றுபட சேரும் தலைவி சிவகாம சுந்தரி சீரடிக்கே சாரும் தவமுடையார் படையாத தனமில்லையே. அப்படி ஒரு தேவாமிர்தங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படி ஒரு தேவாமிர்தம் இந்த அபிராமி பட்டர் அருளிய ஒரு இது. அதனால் இதை நீங்கள் தினமும் கேளுங்க. டிவியில் போடுறாங்க, எல்லாமே இது பண்ணுறாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். அதே மாதிரி என்னுடைய நல்ல தகவல், என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இன்னும் எத்தனை இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்லேயே பாருங்கள். இப்போ ஒரு புக் உள்ளேயே இன்னும் ரெண்டு மூணு புக் இருக்குது. அவ்வளோ ஒரு அழகு. எங்கே பார்த்தாலும் அபிராமி அந்தாதின்னா டக்கு டக்குன்னு வாங்கி ஒன்று வச்சுக்கிறது. அவ்வளோ பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அதனால் எப்பொழுதுமே அந்த பேக்லேயே கூட வச்சுருங்க. பேக்லேயோ ஜோ ஒரு பாக்கெட்லேயோ ஒரு பேண்ட்லேயோ அந்த ஒரு கவர் போட்டு, அதாவது பாலித்தீன் கவர் போட்டு, ஏன்னா மழை கிழ வந்தாலோ ஏதோ ஒன்று பத்திரமா இருக்கணும் இல்லையா? அதனால் நீங்கள் வந்து அதை அப்படியே கூடையே வச்சுருங்க. அதை ஒரு கவர் போட்டு வச்சுக்கோங்க. சின்ன புக்கு தான் இதெல்லாம் பாருங்கதா. இது வந்து பத்து ரூபா தான் இந்த புக்கு. அவ்வளோ ஒரு சின்னதாக அழகாக இருக்குது. இதை வாங்கி அப்படியே நீங்கள் பாக்கெட்டில் பாலித்தீன் கவர் போட்டு வைங்க. நம்மளோட கஷ்டங்கள் அத்தனையும் தீரும். நம்ம கூடயே அம்மா இருப்பாங்க. நான் ஏதோ ஒரு இதுக்காக சொல்கிறேன்னா நீங்கள் சத்தியமாக அப்படியெல்லாம் நினைக்க வேணாம். தயவு செஞ்சு இந்த மாதிரி செய்யுங்க. ஏன்னா நம்ம அவ்வளோ ஒரு கஷ்டத்தில் இருக்கிறோங்கிறது எனக்கு என்னால் புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நானும் அதே கஷ்டத்தில் தான் இருக்கேன். நூற்றுக்கு தொண்ணூறு பேர் கஷ்டத்தில் தான் இருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் இதை வந்து கட்டாயம் இதை பாக்கெட்டில் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அபிராமி அந்தாதி, அந்த ஆதிக்கடவூரின் திருக்கடையூர் அபிராமி எல்லாருக்கும் ஆயிலை கொடுக்க. அதனால தான் அங்கே போய் அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம், எண்பது அந்த கோவிலுக்கு மட்டும் நல்ல நாள் கெட்ட நாள் எந்த டைமு எதுவுமே இல்லை.
எப்பொழுதுமே க வருஷம் முந்நூற்றறுபத்தஞ்சி நாளும் கல்யாணம் தான். அங்கே வந்து நல்ல நாள் இது பண்ணுறதே பார்க்கறதே கிடையாது. அதனால் எல்லாருமே முடிஞ்சால் ஒரு தடவை அந்த கோவிலுக்கு கூட போயிட்டு வாங்க. அவ்வளோ ஒரு நல்லது. பேசிக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை நினச்சி அதை சொன்ன அந்த அபிராமி அந்தாதியை மட்டும் நம்ம எடுத்தோன்னா அப்படியே அதை பேசிக்கிட்டே அவ்வளோ ஒரு தேன் மாதிரி கற்கண்டு மாதிரி இனிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து ஏகாதசி திதி, சனிக்கிழமை, பெருமாளுக்குரிய நாளே வருது. அதை தான் எடுத்து நான் இது பண்ணலான்னு நினச்சா அதுக்குள்ளே இது வந்துருச்சு. எத்தனை எல்லா தெய்வமுமே ஒன்று தான் என்னை பொறுத்த வரைக்கும். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்தேங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா.